இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இதோ ஒரு நல்ல கேள்வி உள்ளது. இதற்கு பதிலளிக்கும்படியாக இன்னும் 1 அல்லது 2 நிமிடங்கள் நீங்கள் என்னை பொறுத்துக் கொள்வீர்களா? அதற்கு அதுவே பதிலளிக்கக்கூடும். நீர் துன்மார்க்கர் நித்தியமாய் எரிய மாட்டார்கள் என்று கூறும்போது, நல்லது, நான் இப்பொழுது யெகோவா சாட்சிக்காரர் அதன் பேரில் கூறினதை கூறினேன். நான் கூறினேன் அல்லவா? துன்மார்க்கர் நித்தியமாக எரிய மாட்டார்கள் என்று நீங்கள் கூறும்போது நீர் அது பாதாளத்தில் அல்லது அக்கினி கடலில் என்று பொருட்படுத்தி கூறுகிறீரா? வெளிப்படுத்துகிற விசேஷம் அதை கூறுகிறது என்பதை நான் அறிவேன். அது 20வது அதிகாரம். அதாவது நரகம் அக்னி கடலிலே தள்ளப்பட்டன. அவர்கள் நித்தியமாக எரிந்து போகவில்லை என்றால் அப்பொழுது அவர்கள் என்னவாகிறார்கள்? நான் அதை குறித்து கூறியிருக்கிறது போல, சகோதரனே அல்லது சகோதரியே, அது யாராய் இருந்தாலும் சரி, அவர்கள் அழிந்து போவார்கள். அவர்களுக்கு இனிமேல் ஒன்றுமே இருக்காது. அவர்களுக்கு ஒரு துவக்கம் இருந்தது, அங்கே அவர்களுக்கு முடிவும் இருக்கும். அவர்கள் இனிமேல் ஒன்றுமே இல்லாமல் போய்விடுவார்கள். அவர்கள் எவ்வளவு காலம் எரிவார்கள் அதை கூற முடியாது. ஆனால் பாருங்கள், அங்கே நீங்கள் உங்களுடைய சிந்தையில் இதை புரிய வைத்துக் கொள்ள கூடுமானால் நலமாயிருக்கும். பாருங்கள், அது மிகவும் எளிமையானது. ஒரே மாதிரியான நித்திய ஜீவன் தான் உண்டு. அது தேவனிடத்திலிருந்து தாமே வருகிறது. தேவன் மாத்திரமே நித்திய ஜீவனாயிருக்கிறார். நீங்கள் இங்கே கிரேக்க வேதாகம அகராதியில் எடுத்து பார்த்தால் ஜோயி என்ற கிரேக்க வார்த்தை உள்ளதை பார்க்கலாம். ஜோயி என்பது நித்திய ஜீவனாய் உள்ளது. நித்திய ஜீவன் என்பது தேவனாயிருக்கிறது. இயேசு நான் அவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிக்கிறேன் என்றார். நீங்கள் இங்கே கிரேக்க வேதாகம அகராதியில் நோக்கி பார்த்தால் அதில் ஜோயி என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது ஒரே நித்திய ஜீவன் மாத்திரமே உண்டு. வேதாகமத்தில் எந்த இடத்திலும் நித்திய நரகம் இருக்கும் என்று கூறுகிற ஒரு இடமே இல்லை. அவர்கள் சதா காலம் எரிவார்கள் என்று வேதம் கூறியுள்ளது. இப்பொழுது சதா காலம் என்ற வார்த்தைக்கு சென்று பார்த்தால் அதற்கு ஏன் என்று உள்ளதை பாருங்கள். நீங்கள் இங்கே வேதாகமத்தில் கவனித்தீர்களா? எத்தனை பேர் ஏன் என்று அதில் கூறப்பட்டிருப்பதை எப்போதாவது கேட்டிருக்கிறீர்கள்? எத்தனை பேர் ஏன் என்பது ஒரு குறிப்பிட்ட கால அளவு என்பதை அறிவீர்கள்? ஏன்? நிச்சயமாக ஏன் என்பது ஒரு குறிப்பிட்ட கால அளவு என்பதை எவருமே அறிவர். அவர்கள் ஏன் என்ற அர்த்தம் கொண்ட குறிப்பிட்ட காலம் எரிவார்கள். அக்னி கடலுக்குள் தள்ளப்பட்டு ஏன் என்ற அர்த்தம் கொண்ட குறிப்பிட்ட காலம் எரிந்து போவார்கள். ஏன் என்பதன் பொருள் கால அளவுகள் என்பதாகும். அவர்கள் கோடான கோடி ஆண்டுகளாக தண்டனையில் எரியலாம். ஆனால் முடிவாக அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தாக வேண்டும். ஒன்று சேர்ந்து அழிந்து போகும்படியாக. பாருங்கள், ஏனென்றால் பரிபூர்ணம் இல்லாதிருக்கிற ஒவ்வொரு காரியமும் பரிபூர்ணத்திலிருந்து தாறுமாறாக்கப்பட்டதாய் உள்ளது. அதற்கு ஒரு துவக்கம் இருந்தது, எனவே அதற்கு முடிவும் இருக்க வேண்டும். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ள நாம் ஜோயியை, தேவனுடைய சொந்த ஜீவனை நமக்குள்ளாக பெற்றுள்ளோம். நித்திய ஜீவனை உடையவர்களாயிருக்கிறோம். சதா காலங்களிலும் உள்ள ஜீவனை உடையவர்களாய் அல்ல. பாவியோ சதா காலங்களிலும் உள்ள ஜீவனை உடையவனாயிருக்கிறான். ஆனால் நாம் நித்திய ஜீவனை உடையவர்களாயிருக்கிறோம். அண்மையில் சகோதரன் காக்ஸ் அவர்கள் நாங்கள் அமர்ந்து கொண்டிருந்த போது, அதாவது நாங்கள் புறப்படும் முன் அங்கே கற்கள் இருந்தன. அப்பொழுது அவர் ஆயிரக்கணக்கான ஆண்டிற்கு முன் வாழ்ந்த பண்டைய மிருகத்தின் புதைப்படிவ கல்லை எடுத்து, சகோதரன் பிரணாம் அவர்களே, அது எவ்வளவு காலத்திற்கு முந்தினதாக இருந்தது என்று அவர் கேட்டார். அப்பொழுது நானோ, ஓ, கால வரிசைப்படி அது 10,000 ஆண்டுகள் இருந்திருக்கலாம் என்று நீங்கள் கூறலாம். அது ஏதோ ஒரு விதமான ஒரு காலத்தில் வாழ்ந்த பண்டைய சமுத்திர பெரிய கோர உருவம் கொண்ட பிராணியாய், ஒரு சமுத்திர விலங்காய் அநேக ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்திருக்கலாம் என்றேன். அப்பொழுது அவர், அந்த பிராணியின் வாழ்க்கையோடு ஒப்பிடும்போது மானிட வாழ்க்கை எவ்வளவு குறைவுள்ளது என்பதை சிந்தித்து பாருங்கள் என்றார். அதற்கு நானோ, ஓ, ஆனால் சகோதரனே, அந்த காரியத்திற்கு முடிவு உண்டு. ஆனால் கிறிஸ்துவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிற ஜீவனுக்கோ முடிவில்லை. அது 2000 அல்லது 3000 ஆண்டுகள் வாழலாம். ஆனால் அது ஒருபோதும் நித்திய ஜீவனை உடையதாய் இருக்காது. ஏனென்றால் நித்திய ஜீவன் தேவனிடத்திலிருந்து மாத்திரமே உண்டாகிறது என்றேன். நித்தியம் என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான். அங்குதான் உங்கள் காரியமே உள்ளது. நீங்கள் ஒரு விசுவாசியாக இருக்கிறபடியால் நீங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். ஒரு அவிசுவாசி ஒரு குறிப்பிட்ட கால ஜீவனையே உடையவனாய் இருக்கிறான். நித்தியமான, அதாவது ஒரு விசுவாசி நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். அது நித்தியமாய் இருக்கிறபடியால் அழிந்து போக முடியாது. ஆனால் ஒரு விசுவாசி அவன் செல்லுகையில், அதாவது ஒரு அவிசுவாசி உலகத்தினூடாக செல்வான். அவனுக்கு கவலைகளும் துயரங்களும் உண்டு. ஒரு மகிழ்ச்சியான நேரத்தை அவன் அனுபவிப்பதாக கூறிக்கொள்ளுகிறான். ஹோப்பி ஒரு மகிழ்ச்சியான நேரத்தை அனுபவிக்கிறான். ஸ்திரீகள், மதுபானம், மகிழ்ச்சியான பெரிய நேரம் அவன் தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டே இருப்பதாக அவன் எண்ணுகிறான். அவன் மரித்து அவன் அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலுக்குள் செல்வான். அங்கே சதா காலமும் எரிந்து கொண்டே இருக்கப் போகிறான். ஒரு காலம் அவனுடைய ஆத்துமா 100 கோடி ஆண்டுகள் அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலில் வாதிக்கப்படலாம். நீங்களோ அது வழக்கமாக காணப்படுகிற கந்தக்கல்லை போல இருக்குமா என்று கேட்கலாம். அது இதை பார்க்கிலும் கோடிக்கணக்கான மடங்கு மோசமானதா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். உங்களால் அதை நெருப்பின் மூலம் இப்பொழுது உள்ள அக்னியை கொண்டு விவரித்துக் கொள்ள முடியாது என்று நான் நினைக்கிறேன். அக்னியினால் என்று அது குறிப்பிடப்பட்டுள்ளதற்கான ஒரே காரணத்தினால் அது நமக்கு இருக்கின்ற எல்லாவற்றையும் முற்றிலும் பட்சிக்கிற அக்னியாய் இருக்கிறது என்பதாகும். அது முற்றிலும் பட்சித்து ஒவ்வொன்றையும் அழித்து விடுகிறதையே அந்த அக்னி செய்கிறது. ஆகையால் அது அவ்வண்ணமே அங்கு இருக்கும். ஆனால் ஒரு விதமாக தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு ஆத்மா உங்களுக்கு உண்டு. இப்பொழுது நீங்கள் அக்னி என்ற வார்த்தையை கவனிக்க வேண்டும். ஏனென்றால் பரிசுத்த ஆவி என்பதும் பரிசுத்த ஆவியும் அக்னியும் என்றே உபயோகப்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் பரிசுத்த ஆவி பாவத்தை எரித்து போடுகிறது. பாருங்கள், சுத்தமாக்குகிறது. ஆனால் இந்த அக்கினி அது நரகத்திலிருந்து வருகிறது. அது ஒரு அக்கினி கடல் என்று கூறப்பட்டுள்ளது. அது என்னவென்றால் அது ஒரு தண்டனையோடு வாதிக்கப்படுதலாய் உள்ளது. ஐஸ்வர்யவான் பாதாளத்திலிருந்து தன்னுடைய கண்களை ஏறெடுத்த போது லாசரு தன் விரலின் நுனியை தண்ணீரில் தோய்த்து என் நாவை குளிர பண்ணும்படி அவனை அனுப்ப வேண்டும், ஏனென்றால் இந்த அக்கினி ஜுவாலை என்னை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்றான். ஒரு எரிகின்ற நரகம் இல்லை என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள். ஒரு உண்மையான நரகம் உண்டு. உண்மையாகவே ஒரு பிசாசு உண்டு என்றால் ஒரு உண்மையான நரகமும் உண்டு. ஆனால் நீங்கள் பாருங்கள், தாறுமாறாக்கப்பட்ட ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. ஏனென்றால் அது முடிவிலே அந்த தூய்மைக்கும் தேவனுடைய பரிசுத்தத்திற்கும் திரும்பி வர வேண்டும். தேவன் நித்தியமாயிருக்கிறார். நாம் நித்திய ஜீவனை உடையவர்களாயிருந்தால் தேவன் நமக்குள்ளாக இருக்கிறார். தேவன் மரிக்க முடியாதது போலவே நாமும் ஒருபோதும் மரிக்க முடியாது. அங்குதான் காரியமே உள்ளது. இப்பொழுது அந்த மூல வாக்கியமே அதை உண்மையாகவே விளக்குகிறது. பாருங்கள், அது சரியாக கூறுகிறது. இப்பொழுது நாம் பார்ப்போம். எனக்கு தெரியாது. ஆம், அவர்கள் என்னவாக ஆவார்கள்? அவர்கள் அழிந்து போவார்கள். இனிமேல் அவர்கள் ஒன்றுமே இல்லாதவர்கள் ஆவார்கள். ஆத்துமா போய்விடுகிறது, ஆவி போய்விடுகிறது, ஜீவன் போய்விடுகிறது, சரீரம் போய்விடுகிறது, சிந்தனைகள் போய்விடுகிறது, ஞாபக சக்தி போய்விடுகிறது. இனி ஒருபோதும் பொல்லாத சிந்தனைகள் கூட இருக்காது, அல்லது ஒருபோதும் பொல்லாங்கு மகிமையில் சம்பவிக்காது. அது உண்மை. இங்கே இந்த பாகத்தில் இருக்கும் அந்த ஜனங்களை உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? வேதமோ துன்மார்க்கருடைய யோசனைகளும் கூட அழிந்து போம் என்று கூறவில்லையா? அவனுடைய சிந்தனைகள் அழிந்து போம். இதோ ஒரு மனிதன் இங்கே இருப்பான் என்றும், இதோ தேவனாகிய மகத்தான பரிசுத்தர் இங்கே இருக்கிறார் என்றும், அங்கே அப்பாலுள்ள ஒரு குழியில் அதற்குள் ஆத்துமாக்கள் இருந்து கொண்டிருக்கும் என்றும் அறிகிறீர்களா? ஏன்? அது பரலோகமாயிருக்க முடியாது. அந்த எண்ணங்கள், அந்த ஞாபக சக்தி, தாறுமாறாக்கப்பட்ட ஒவ்வொரு காரியமும், ஒவ்வொரு பொல்லாத சிந்தனையும், ஒவ்வொரு காரியமும் அழிந்துவிடும். அதில் உள்ள பொல்லாத ஒவ்வொரு காரியமும் அழிந்து போம். நாம் வேறேதும் இல்லாமல் ஜோயியோடு தேவனுடைய ஜீவனோடு சுத்தமாயிருப்போம். காலங்கள் உருண்டோடிக்கொண்டே இருக்க நித்தியத்தில் இருப்போம். அதற்கு ஒருபோதும் முடிவே இல்லாமல் நித்தியமாயிருக்கும். துன்மார்க்கர் குறிப்பிட்ட கால தண்டனைக்குள்ளாக சென்றனர். ஆனால் நீதிமான்களோ நித்திய ஜீவனுக்குள்ளாக சென்றார்கள். உங்களுக்கு இது புரிகிறதா? குறிப்பிட்ட கால தண்டனை, நித்திய ஜீவன், என்ன ஒரு வித்தியாசம்? இப்பொழுது பாருங்கள். அதுவல்ல, இப்பொழுது எனக்கு தெரியும் உங்களுக்கு, அதாவது என்னுடைய அருமையான சிறு பிள்ளைகளாகி உங்களிடத்தில் எனக்கு எல்லாமே தெரிந்தது போன்று என்னை காண்பிக்க முயற்சிக்கவில்லை. நான் அதை செய்தால் இப்பொழுது நான் இன்னும் 3 அல்லது 4ற்கு மேற்பட்ட நல்ல கேள்விகளை வைத்துள்ளேன். கர்த்தருக்கு சித்தமானால் நான் அவைகளை ஞாயிறு காலையில் எடுக்க உள்ளேன். இப்பொழுது கவனியுங்கள்.
எழும்புகிற இந்த கேள்விகளை பாருங்கள். நான் ஒரு வயதான பிரசங்கியார். நான் 26 ஆண்டுகளாக ஊழியத்தில் இருக்கிறேன். நான் இதற்காக என்னால் இதை கூற முடியும் என்பதற்காக மிகவும் நன்றி உள்ளவனாயிருக்கிறேன். என்னுடைய ஜீவியத்தில் எந்த காரியமும் எனக்கு முதலில் வெளிப்படுத்தப்படாமல் அதை அறிமுகப்படுத்த ஒருபோதும் நான் ஒருபோதும் முயன்றதே இல்லை. அந்த கர்த்தருடைய தூதனுக்காக நான் மிகவும் நன்றி உள்ளவனாயிருக்கிறேன். எனக்கு கல்வியறிவு இல்லாதிருந்தது, எந்த திறமையும் இல்லாதிருந்தது. இந்த தூதன் இறங்கி வந்தார். அவர் தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்டு எனக்கு ஒத்தாசையாக இருந்து வருகிறார். ஆதியாகமத்தில் இருந்து வெளிப்படுத்துகிற விசேஷம் வரையிலும் முற்றிலுமாக பொருந்தாத எந்த ஒரு காரியத்தையும் அவர் என்னிடத்தில் ஒருபோதும் கூறினதே இல்லை. அவர் நீ ஒரு தெய்வீக சுகமளித்தலின் வரத்தை கொண்டு செல்வாய் என்று கூறின போது நான் உடனே அதை எழுதினேன். அவர் அதை கூறின விதமாகவே நான் அதை எழுதி வைத்தேன். 3 வருடத்திற்குள் மேலாளர் அதை என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து, சகோதரன் பிரணாம் அவர்களே, நீங்கள் அதை கவனித்தீர்களா? அவர் உங்களிடத்தில் ஒரு வரம் என்று கூறினபடியே அது மிக பரிபூர்ணமாய் உள்ளது என்றார். பாருங்கள், வரம் என்று ஒருபோதும் கூறவில்லை. வேதாகமத்தில் உள்ள ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வரமும் வரமாய் உள்ளது. ஆனால் தெய்வீக சுகமளித்தல் அது ஒரு வரமாய் உள்ளது. அது சுகமளிக்கும் வரங்களாய் உள்ளன. நீங்கள் எல்லா விதமான சுகமளிக்கும் வரங்களையும் வித்தியாசமான விதங்களில் பெற்றிருக்கக்கூடும். ஆனால் மற்ற ஒவ்வொன்றும் வரமாய் உள்ளது. அதாவது தீர்க்க தரிசன வரம், அந்த இதை குறித்த வரம். ஆனால் தெய்வீக சுகமளித்தல் வரங்கள் என்று பன்மைகளில் உள்ளன. நான் அதை ஒருபோதும் கவனித்ததே இல்லை. அதாவது பரிசுத்த ஆவியானவர் மிகவும் பரிபூர்ணமாய் இருக்கிறார். ஓ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதே பரிசுத்த ஆவியானவர் நூற்றுக்கணக்கான மனிதரை கொண்டு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக தனித்தனியாக வேதாகமத்தை எழுதினார் என்று நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்களா? அவர்களில் ஒருவரும் மற்றவருக்கு வேறுபட்டிருக்கவில்லை. அவர்கள் ஒவ்வொருவரும் வேறுபாடின்றி முழுமையாயிருந்தனர். மேலும் அவர்களில் ஒருவர் மற்றவரை குறித்து ஒருபோதும் கேள்விப்பட்டதும் கூட இல்லை. பவுல் புறப்பட்டு சென்று அரேபியாவில் இருந்தான். 14 ஆண்டுகளாக எருசலேமிற்கு வருகை தரவில்லை. ஆனால் எருசலேமில் இருந்தான். ஒருபோதும் எருசலேமிற்கு புறப்பட்டு செல்லவில்லை. ஆனால் அரேபியாவில் இருந்துவிட்டு பின்னர் பிரசங்கிக்க துவங்கின போதும் பேதுருவையும் மற்றவர்களையும் 14 ஆண்டுகளாக பார்க்கவே இல்லை. அவர்கள் ஒன்றாக சேர்ந்த போது, அதாவது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தண்ணீர் ஞானஸ்தானம், தெய்வீக சுகமளித்தல், தேவனுடைய வல்லமை போன்ற ஒரே காரியத்தை அவர்கள் பிரசங்கித்துக் கொண்டிருந்ததை கண்டனர். ஓ, நான் அவர்களில் ஒருவன் என்று என்னால் கூற முடியும் என்பதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களில் ஒருவன், நான் அவர்களில் ஒருவன், நான் அவர்களில் ஒருவன் என்று என்னால் கூற முடியும் என்பதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. அவர்களில் ஒருவன், நான் அவர்களில் ஒருவன், நான் அவர்களில் ஒருவன் என்று என்னால் கூற முடியும் என்பதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பெந்தேகோஸ்தேவில் விழுந்த அக்கினியால் சுத்திகரிக்கப்பட்டு சுத்தமான மக்கள் எங்கும் உள்ளனர். அவர்கள் இருதயங்கள் யாவும் அக்கினியால் ஜுவாலிக்கின்றன. ஓ, இப்பொழுது அது என் இருதயத்தில் கொழுந்துவிட்டு எரிகிறது. ஓ, அவருடைய நாமத்திற்கே மகிமை. நானும் அவர்களில் ஒருவன் என்று என்னால் கூற முடியும் என்பதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் மேலறையில் ஒன்று கூடி எல்லோரும் அவருடைய நாமத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் பண்ணப்பட ஊழியத்திற்காக வல்லமை வந்தது. அந்த நாளிலே அவர்களுக்காக அவர் என்ன செய்தாரோ இப்பொழுது அதையே அவர் உங்களுக்காக செய்வார். நானும் அவர்களில் ஒருவன் என்று என்னால் கூற முடியும் என்பதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் அவர்களில் ஒருவன், நானும் அவர்களில் ஒருவன், நானும் அவர்களில் ஒருவன் என்று என்னால் கூற முடியும் என்பதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. அவர்களில் ஒருவன், அவர்களில் ஒருவன், நானும் அவர்களில் ஒருவன் என்று என்னால் கூற முடியும் என்பதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கவனியுங்கள், நான் உங்களுக்காக ஒரு சிறு செய்தியை வைத்துள்ளேன். என் சகோதரரே, வந்து இந்த ஆசீர்வாதத்தை தேடுவீர். அது பாவத்திலிருந்து உங்களுடைய ஆத்மாவை சுத்திகரிக்கும். அது சந்தோஷ மணிகள் ஒலிக்க துவங்கும். உங்களுடைய ஆத்மாவை தொடர்ந்து அனல் மூட்டும். ஓ, அது உங்களுடைய இருதயத்திற்குள்ளாக இப்பொழுது கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. ஓ, அவருடைய நாமத்திற்கே மகிமை. நானும் அவர்களில் ஒருவன் என்று என்னால் கூற முடியும் என்பதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் அவர்களில் ஒருவராய் இருப்பதனால் நீங்கள் மகிழ்ச்சி அடையவில்லையா? அது என்ன? அது வெளிப்படுத்துகிற ஆவியாய் உள்ளது. அது இந்த கல்லின் மேல் என்ற ஒரு தேவனுடைய வெளிப்பாடாய் உள்ளது. ஒரு தலைமை பேராயராய் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அண்மையில் என்னுடைய வீட்டில் ஒரு கத்தோலிக்க பாதிரியார் அமர்ந்திருந்தார். அப்பொழுது அவர், திரு பிரணாம் அவர்களே, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்க வந்துள்ளேன் என்றார். அதற்கு நானோ, சரி கேளுங்கள் ஐயா என்றேன். மேலும் அவர், பேராயரிடத்திலிருந்து உங்களுக்கு வந்துள்ள ஒரு கடிதத்தை நான் இங்கே வைத்திருக்கிறேன் என்றார். அதற்கு நான் சரி ஐயா என்றேன். அப்பொழுது அவர், நீங்கள் கூறும் வாக்குமூலத்திற்காக நீங்கள் உங்களுடைய கரத்தை வைத்து நீங்கள் கூறப்போவது உண்மை என்று பயபக்தியோடு சத்தியம் பண்ணுவீரா என்று கேட்டார். அதற்கு நானோ, நான் சத்தியம் பண்ண மாட்டேன் என்றேன். மேலும் நான், வேதம் வானத்தின் பேரிலாவது அல்லது பூமியின் பேரிலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள், ஏனென்றால் அது அவருடைய பாதபடி. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள் என்று உரைத்துள்ளது. எனவே நான் கூறுவதை பேராயர் கேட்க விரும்பினால் அவர் என்னுடைய வார்த்தையை அதற்காக ஏற்றுக்கொள்ளட்டும். அவர் கேட்க விரும்பவில்லை என்றால் நான் அதற்காக சத்தியம் பண்ண மாட்டேன் என்றேன். புனித இருதய திருச்சபையிலிருந்து இங்கு வந்த இந்த கத்தோலிக்க குரு, நீர் பவுலின் பிரேசியர் அவர்களுக்கு இன்னென்ன குறிப்பிட்ட தேதியில் ஞானஸ்தானம் கொடுத்தீரா என்று கேட்டார். அதற்கு நான், ஐயா, நான் ஓஹயோ நதியில் ஞானஸ்தானம் கொடுத்தேன் என்றேன். அப்பொழுது அவரோ, நீர் அவளுக்கு எப்படி ஞானஸ்தானம் கொடுத்தீர் என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் அவளை தண்ணீரில் மூழ்கி அவளுக்கு முழுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன் என்றேன். அப்பொழுது அவரோ அதை குறித்துக் கொண்டார். மேலும், கத்தோலிக்க சபையானது முன்பெல்லாம் அந்த விதமாகவே ஞானஸ்தானம் கொடுத்து வந்தது என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். அதற்கு நான் எப்பொழுது என்று கேட்டேன். அப்பொழுது அவர் ஆதி காலத்தில் என்றார். அதற்கு நான் எந்த ஆதிகாலத்தில் என்று கேட்டேன். அப்பொழுது அவர் துவக்கத்திலே என்றார். அதற்கு நான் எந்த துவக்கத்தில் என்று கேட்டேன். அப்பொழுது அவரோ வேதத்தில் என்றார். அதற்கு நான், சீஷர்கள் இருந்த ஆரம்ப காலத்தையா நீர் பொருட்படுத்தி கூறுகிறீர் என்று கேட்டேன். அப்பொழுது அவரோ நிச்சயமாகவே என்றார். அப்பொழுது நான், சீஷர்கள் கத்தோலிக்கராய் இருந்தார்கள் என்று நீர் கூறுகிறீரே என்றேன். அதற்கு அவரோ, அவர்கள் நிச்சயமாகவே கத்தோலிக்கர்கள் தான் என்றார்.
அப்பொழுது நான், கத்தோலிக்க சபை அதை மாற்றவில்லை என்று நான் எண்ணியிருந்தேனே என்றேன். அதற்கு அவரோ, அது மாற்றவில்லையே என்றார். அதற்கு நான், அப்பொழுது பேதுருவோ மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று ஏன் கூறினார்? நீங்களோ அவன் ஒரு போப்பாக இருந்தான் என்று கூறுகிறீர்களே என்று கேட்டேன். அதற்கு அவரோ, ஆம், போப்புதான் என்றார். அப்பொழுது நான், அப்படியானால் நீங்கள் ஏன் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுக்கிறீர்கள்? அவன் தண்ணீரில் மூழ்கினான், நீங்களோ தெளிக்கிறீர்கள். இப்பொழுது என்ன சம்பவித்தது என்று கேட்டேன். அதற்கு அவர், ஆனால் நீங்கள் பாருங்கள், கத்தோலிக்க சபையானது அவர்கள் செய்யும்படி விரும்புகிற எந்த காரியத்தையும் செய்ய அதிகாரத்தை உடையதாக இருக்கிறது என்றார். அப்பொழுது நான், நீர் சீஷர்கள் கத்தோலிக்கர்கள் என்று அழைத்தீரே என்று கேட்டேன். அதற்கு அவர் ஆம் என்றார். அப்பொழுது நான், ஐயா, நான் ஜோசிபஸினுடைய புத்தகத்தை வைத்துள்ளேன். நான் பாக்ஸ் என்பவர் எழுதின இரத்த சாட்சிகளின் புத்தகத்தை வைத்துள்ளேன். நான் பெம்பர்மேன் என்பவனுடைய ஆதி காலங்கள் என்ற புத்தகத்தை வைத்துள்ளேன். நான் இஸ்ரப் என்பவருடைய இரு பாபிலோன்கள் என்ற புத்தகத்தையும் வைத்துள்ளேன். உலகில் உள்ள மிக பழமையான சரித்திர புத்தகங்களையும் வைத்துள்ளேன். எனவே எங்கே கத்தோலிக்க சபையானது நியமிக்கப்பட்டது இல்லை, ஒரு ஸ்தாபனமானது என்று எனக்கு காண்பியுங்கள். கடைசி அப்போஸ்தலன் மரித்த பிறகு 600 ஆண்டுகள் கழித்தே ஆனது என்று கூறினேன். ஓ, அவரோ, நாங்கள் சபை கூறுகிறதையே விசுவாசிக்கிறோம் என்றார். அதற்கு நான், வேதம் கூறுகிறதையே நான் விசுவாசிக்கிறேன் என்றேன். புரிகிறதா? ஏன்? அவரோ தேவன் தம்முடைய சபையில் இருக்கிறார் என்றார். நானோ தேவன் தம்முடைய வார்த்தையில் இருக்கிறார் என்றேன். நான் கூறினேன். இருந்தாலும் அவர் கூறினார், நான் தேவன் தம்முடைய சபையில் இருக்கிறார் என்று வேதம் கூறவில்லை, ஆனால் தேவன் தம்முடைய வார்த்தையில் இருக்கிறார் என்று கூறுகிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்றேன். அது உண்மை. நான் தேவன் தம்முடைய வார்த்தையில் இருக்கிறார் என்றேன். அவரோ வெளியே போய் அதை கூறினார். அவர் பரவாயில்லை, எங்களால் விவாதிக்க முடியவில்லை என்று கூறிவிட்டு, காரணம் நீங்கள் வேதத்தில் விசுவாசம் கொண்டிருக்கிறீர்கள், நான் சபையில் விசுவாசம் கொண்டிருக்கிறேன் என்று கூறிவிட்டார். நான் வேதம் தேவனுடைய ஏவப்பட்ட வார்த்தையாய் இருக்கிறது என்றும் அதில் எந்த ஒரு முரண்பாடும் இல்லை என்றும் நான் விசுவாசிக்கிறேன். அது தேவனுடைய வார்த்தையாய் வரப்போகும் முழு காலங்களுக்குமான அவருடைய நித்திய திட்டங்களாய் இருக்கின்றன. அவர் வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்றார். அது உண்மை. நான் அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறேன் என்றேன். அப்பொழுது அவரோ திருமதி பிரேசியர் அவர்களிடம் சென்றார். அவர், திருமதி பிரேசியர், உன்னுடைய மகள் கத்தோலிக்க சபையில் ஒரு அங்கத்தினராக இருக்கலாம் என்று சம்மதித்து ஒரு காகிதத்தில் நீ கையெழுத்திட்டு இங்கு தருவாயா என்று கேட்டார். அதற்கு அவளோ, நான் அதை பார்க்கிலும் அவளோடு கல்லறைக்கு நடந்து செல்வதே மேலாகும் என்றாள். அப்பொழுது அவர், உனக்கு அவமானம் என்றார். மேலும் அந்த அர்த்தமற்ற காரியத்திலிருந்து அந்த பெண் வெளிவந்து கத்தோலிக்க சபைக்குள்ளாக இருப்பதற்கு நீ நன்றி உள்ளவளாக இருக்க வேண்டாமா என்று கேட்டார். நான், உன்னுடைய பெண் என்னுடைய சபைக்கு வந்தால் நீ அதை குறித்து என்ன கூறுவாய் என்று கேட்டேன். ஓ, அவரோ அப்படியானால் அது வித்தியாசமானது என்றார். மேலும் இல்லை, அதுவல்ல என்றார். அவர் அந்த சிறு பெண்ணை அங்கே இருந்து செல்லவிட்ட போது அவர் எங்கிருந்தோ வந்திருந்தார் என்பதை அவர் அறிந்திருந்தார். அவர் எங்கோ இருந்திருந்தார் என்பதை அவர் அறிந்திருந்தார். அப்பொழுது அவள், இப்பொழுது நீர் உள்ளே வருவதற்கும் அதே வாசல் திறந்துள்ளது என்றாள். பாருங்கள், அதுவே வழியாய் உள்ளது. பயப்படாதீர்கள், நீங்கள் பயப்பட வேண்டாம். தேவன் உங்கள் பட்சத்தில் இருந்தால் உங்களை விரோதிப்பவர் யார்? சரியே.
நீங்களோ ஒரு முதுகெலும்பிற்கு பதிலாக பறவையின் கவையெலும்பையே பெற்றுள்ளீர்கள். இன்றைக்கு அதுவே அதை குறித்து தொல்லையாயுள்ளது. தேவனுக்காக சரியாக உறுதியாக நில்லுங்கள். அந்த அப்போஸ்தலர்கள் மேலும் முன் காலங்களிலும் இறங்கின அதே பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு தம்முடைய சபையில் இன்னமும் இருக்கிறார். தேவன் தம்மை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலேயாம். அது தேவன் தம்முடைய தெரிந்து கொள்வதனால் ஜனங்களை கொண்டு வந்து அவர்களுடைய கண்களை திறத்தலாகும். இல்லை என்றால் நீங்கள் ஒருபோதும் அதை புரிந்து கொள்ளவே முடியாது. நீங்கள் குருடராயிருக்கிறீர்கள். தேவன் உங்களுடைய மனக்கண்ணை திறந்தால் ஒழிய நீங்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ளவே முடியாது. நீங்கள் குருடராயிருக்கிறீர்கள் என்றும் உங்களால் காண முடியாது என்றும் வேதம் உரைத்துள்ளது. நீங்கள் முயற்சி செய்ய வேண்டியதே இல்லை. எல்லா கல்வியறிவினாலும் நீங்கள் பெற முடிந்த எல்லா பாண்டித்தியத்தினாலும் நீங்கள் அப்படியே தொடர்ந்து குருடாகவே இருந்து வருகிறீர்கள். இப்பொழுது இங்கே உள்ள சர்ச் ஆஃப் கிரைஸ்ட் என்ற ஸ்தாபனத்தவராகிய நீங்கள் வேதம் எங்கு பேசுகிறதோ அங்கு நீங்கள் பேசுகிறீர்கள். வேதம் எங்கே அமைதியாயிருக்கிறதோ அங்கு நீங்களும் அமைதியாக இருப்பதாக கூறுகின்றீர்களே. இதை பற்றின சிலவற்றை குறித்து என்ன? நீங்கள் அதன் பேரில் மிக அமைதியாயிருக்கிறீர்களே. சரி, பாருங்கள், அதற்கு ஆவிக்குரிய பிரகாரமான வெளிப்படுத்தப்பட்ட சத்தியம் தேவையாயிருக்கிறது. ஆகையால் தேவன் இறங்கி வந்து தம்மை வெளிப்படுத்தி அது சத்தியம் என்பதை ரூபகாரப்படுத்துகிறார். ஆமேன். நீங்கள் அவரை நேசிக்கிறீர்களா? நானும் அவண்ணமாகவே நேசிக்கிறேன். ஆமேன். சரி, இப்பொழுது மெத்தோடிஸ்டுகளாகி நீங்கள் எல்லோரும் பாப்டிஸ்டுகளோடு கரங்களை குலுக்க விரும்புகிறீர்களா? பிரஸ்பிட்டேரியன்களாகி நீங்கள் அவ்வாறு விரும்புகிறீர்களா? இப்பொழுது நீங்களோ, சகோதரன் பிரணாம், நீர் பாப்டிஸ்டுகளையும் பாப்டிஸ்டுகளோடு ஐக்கியப்படாத பிரஸ்பிட்டேரியன்களையும் ஐக்கியத்திலிருந்து வெளியே தள்ள செய்கிறீரா என்று கேட்கலாம். இல்லை ஐயா, நான் அவ்வாறு செய்கிறதில்லை. நான் அவர்களை என்னுடைய சகோதரர்களாகவே கருதுகிறேன் முற்றிலுமாக. நீங்கள் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டிருக்கவில்லை என்றால் எனக்கு கவலை இல்லை. நீங்கள் சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லீலி, விடிவெள்ளி நட்சத்திரம் எனும் நாமத்தில் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டிருந்தால் அது பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டது போன்றே எந்த நன்மையாயும் இருக்காது. அவை வெறுமன பட்டப்பெயர்களே. அவர் சாரோனின் ரோஜாவாயிருந்தார். அவர் அவ்வாறு இருந்தாரா? பள்ளத்தாக்கின் லீலி, விடிவெள்ளி நட்சத்திரம், அந்த எல்லாமுமாயிருந்தார். நிச்சயமாகவே அவர் அவ்வாறு இருந்தார். அப்படியே ஒரு காரியம் அல்லது மற்றொன்று. ஆனால் இங்குதான் அது உள்ளது. சரியான வேத பிரகாரமான முறையோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உள்ளது. நீங்கள் வேத பிரகாரமான வழியை விரும்பினால் அதுவே சரியானது. அதுவே சரியான வழியாய் உள்ளது. இப்பொழுது நீங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டிருந்தால் அதனால் பரவாயில்லை என்பது போல் உணர்ந்தால் ஆமேன். இது தேவனை பற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்தால் ஆமேன். தொடர்ந்து செல்லுங்கள், பாருங்கள். ஆனால் என்னை பொறுத்த மட்டில், என்னுடைய பாகத்தை பொறுத்தவரையில், நீங்கள் என்னிடத்தில் சகோதரன் பிரணாம் அவர்களே நான் மீண்டும் ஞானஸ்தானம் பண்ணப்பட வேண்டுமா என்று கேட்டால் அப்பொழுது நான் ஆம் என்றே கூறுவேன். ஏனென்றால் அது என்னுடைய பாகம். அன்றொரு நாள் ஒரு ஸ்திரீ இங்கு வந்து என்னை ஒரு பிரசங்கியா இருக்கும்படி கர்த்தர் அழைத்தார் என்று கூறினாள்.
அவள் இங்கிருந்தே நிலவிற்கு குதிக்க முடியும் என்பதை என்னால் நம்ப முடியாது போல என்னால் அவள் கூறின அதையும் நம்ப முடியவில்லை. நான், நல்லது சகோதரியே, அது மிக நன்றாய் உள்ளது என்றேன். மேலும் நான், நீர் திருமணமானவரா என்று கேட்டேன். அதற்கு ஆம் என்றாள். மேலும் உங்களுக்கு 2 பிள்ளைகள் உண்டா என்று கேட்டேன். அதற்கும் ஆம் என்றாள். அப்பொழுது நான், உங்களுடைய கணவர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாரா என்று கேட்டேன். அதற்கு இல்லை என்றாள். அப்பொழுது நான், அப்படியானால் நீங்கள் அவரோடு என்ன செய்ய போகின்றீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவரை வீட்டிலேயே விட்டுவிட்டு செல்லப் போகிறேன் என்றாள். அப்பொழுது நான், அதுவே பிசாசு எப்போதும் கொண்டுள்ள மிகச்சிறந்த தூண்டில் என்றேன். முதலாவது, நீங்கள் ஒரு அழகான ஸ்திரீயா இருக்கிறீர்கள். நீங்கள் இங்கிருந்து ஊழிய களத்திற்குள் செல்லும் போது நீங்கள் பிசாசிற்கான வழக்கமான ஒரு தூண்டிலாயும் ஒரு குறியிலக்காயும் இருப்பீர்கள். உன்னுடைய கணவனை வீட்டில் ஒரு வாலிபனை நீ அவனை இந்த 2 பிள்ளைகளோடு விட்டு செல்லப் போகிறாய். அப்பொழுது அவன் மற்றொரு ஸ்திரீயோடு ஓடத் துவங்குவான். இந்த பிள்ளைகளோ இந்நாட்களில் ஒன்றில் மற்றொரு தந்தையை உடையவராயிருப்பார்களே என்றேன். மேலும் நான், முதலாவது காரியம், தேவன் ஒரு ஸ்திரீயை அழைத்திருந்தால் அவர் தன்னுடைய வார்த்தைக்கு முரண்பட்டு விட்டாரே என்றேன். தொடர்ந்து நான், இப்பொழுது நீங்கள் அவ்வாறு போக விரும்பினால் பரவாயில்லை என்று கூறி, இப்பொழுது பகுத்தறிதல், கர்த்தர் உனக்கு பகுத்தறிதலை கொடுத்திருக்கிறார் என்று நீ கூறுகிறாயே, அப்படியானால் நீ மேடையின் மேல் சென்று அதை செய்ய முயற்சிக்க விரும்புகிறாயா என்று நான் கேட்டேன். அதற்கு அவளோ சரி என்றாள். என்ன சம்பவித்தது என்று நீங்கள் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், அது ஆர்வ மிகுதியினால் உண்டானது. அது வார்த்தையின்படி வர வேண்டும். அது வார்த்தையின்படி இல்லை என்றால் அப்பொழுது அது சரியானதல்ல. உங்களுடைய உணர்ச்சிகள் என்னவா இருந்தாலும் நான் கவலைப்படுகிறதில்லை. அது சரியல்ல. ஆமேன். அது நன்மையாகவே தோணிக்கிறது. ஆமேன். சரி, நாம் ஒளியில் நடப்போம். அப்பேற்பட்ட ஒரு அழகான ஒளி. அங்கிருந்து வருகிற இரக்கத்தின் பனித்துளிகளோ பிரகாசிக்கின்றன. இரவும் பகலும் நம்மை சுற்றி பிரகாசிக்கிற இயேசுவே உலகத்தின் ஒளி. இயேசுவே உலகத்தின் ஒளி என ஒளியின் பரிசுத்தவான்களே நீங்கள் எல்லோரும் பறைசாற்றுங்கள். அப்பொழுது இயேசுவே உலகத்தின் ஒளி என்று பரலோகத்தின் மணிகள் ஒலிக்கும். நாம் ஒளியில் நடப்போம். அப்பேற்பட்ட அழகான ஒளி. அங்கிருந்து வருகிற பனித்துளிகள் இரவும் பகலும் நம்மை சுற்றி பிரகாசிக்கிற இயேசுவே ஒளி. இப்பொழுது நாம் இதை மீண்டும் பாடுகையில் நீங்கள் திரும்பி 4 பக்கங்களிலும் உள்ள ஒவ்வொருவரோடும் இப்பொழுது கரங்களை குலுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நாம் ஒளியில் நடப்போம். அழகான ஒளி. ஆமேன். அங்கிருந்து வருகிற இரக்கத்தின் பனித்துளிகள் பிரகாசிக்கின்றன.
இரவும் பகலும் நம்மை சுற்றி பிரகாசிக்கிற இயேசுவே ஒளி. நீங்கள் மெத்தோடிஸ்டுகளை நேசிக்கிறீர்களா? அப்படியானால் ஆமேன் என்று கூறுங்கள். பாப்டிஸ்டுகளையுமா? பிரஸ்பிட்டேரியன்களையுமா? கத்தோலிக்கரையுமா? ஓ, நீங்கள் அவர்கள் எல்லோரையும் நேசிக்கிறீர்களா? அப்படியானால் ஆமேன் என்று கூறுங்கள். நாம் ஒளியில் நடப்போம். அழகான நாம் செல்லுகையில் கரங்களை குலுக்குவோம். ஓ, அங்கிருந்து வருகிற இரக்கத்தின் பனித்துளிகள் பிரகாசிக்கின்றன. இரவும் பகலும் நம்மை சுற்றி பிரகாசிக்கிற இயேசுவே ஒளி. இப்பொழுது நாம் கலைந்து செல்லும் போது பாடும் நம்முடைய பாடலை பாடுவதற்கு முன்னர் இப்பொழுது முடிந்த அளவு நான் மீண்டும் ஞாயிறு இங்கிருப்பேன். இப்பொழுது அதற்கு பின் கிறிஸ்துமஸிற்கு பிறகு வரையிலும் நான் திரும்பி வர மாட்டேன். பாருங்கள், ஏனென்றால் நான் மெக்சிகனுக்கும், மெக்சிகனிலிருந்து கொலடோராவிற்கும், கொலடோராவிலிருந்து ஐடஹோவிற்கும், ஐடஹோவிலிருந்து கலிபோர்னியாவிற்கும் செல்கிறேன். அதன் பின்னரே நாங்கள் திரும்பி வருவோம். கூடுமானால் நீங்கள் எனக்காக ஜெபிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் ஜனவரி மாதம் 24 முதல் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரை லோவாவில் உள்ள வாட்டர்லூவில் இருப்பேன். பாருங்கள், அந்த பெரிய அரங்கம் அங்கு உள்ளது. சற்று முன் நான் அந்த தொலைபேசி அழைப்பை பெற்றுக் கொண்டேன். இப்பொழுதிலிருந்து ஞாயிறு வரை நான் ஜெபிக்க வேண்டும். பாருங்கள், லோவாவில் உள்ள வாட்டர்லூ அதுவும் இப்பொழுது அதற்கு நெருக்கமாய் உள்ளது. ஆனால் இப்பொழுது நினைவிருக்கட்டும், சனிக்கிழமை காலை 9 மணிக்கு ஒலிபரப்பாகும் சகோதரனுடைய ஒலிபரப்பை கவனித்து கேளுங்கள். நாங்கள் அவரை அழைத்து அதை அவரை அறிந்து கொள்ள செய்வோம். அது WLRP என்ற ஒலிபரப்பில் சனிக்கிழமை காலை 9 மணிக்கு நெவில் நால்வர் குழு சேர்ந்து பாடும் நிகழ்ச்சியில் ஒலிபரப்பாகும். நான் அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும்படி எடுக்கவில்லை என்றால் அப்பொழுது சகோதரன் நெவில் அந்த கேள்விகளுக்கு பதிலளித்து முடித்து விடுவார். சகோதரன் நெவில், ஞாயிறு காலை நீர் பதிலளிப்பீரா? நல்லது. பாருங்கள், நீங்கள் சிரமப்பட்டால் அப்பொழுது நான் உங்களோடு ஒத்துழைப்பேன். அவர் பார்த்துக் கொள்வார். சரி சரி. துயரமும் துக்கமுமான பிள்ளையே, இயேசுவின் நாமத்தை உன்னோடு கொண்டு செல். அது உனக்கு சந்தோஷத்தையும் ஆறுதலையும் அளிக்கும். ஓ, நீ எங்கெல்லாம் செல்லுகிறாயோ அங்கெல்லாம் அதை கொண்டு செல். விலையேறப்பட்ட நாமம். ஓ, எவ்வளவு இனிமையானது! பூமியின் நம்பிக்கையும் பரலோகத்தின் சந்தோஷமுமாமே. விலையேறப்பட்ட நாமம், விலையேறப்பட்ட நாமம். ஓ, எவ்வளவு இனிமையானது, எவ்வளவு இனிமையானது! பூமியின் நம்பிக்கையும் பரலோகத்தின் சந்தோஷமுமாமே. இப்பொழுது சத்தமிடுவதில் நம்பிக்கை கொண்டுள்ள ஒரு பாப்டிஸ்டை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த விதமாக சத்தமிடுவதில் நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். அந்த வயோதிக தாயார் அங்கு அமர்ந்திருக்க ஆவியானவர் அவள் மீது வந்தார்.
அவள் கூச்சலிட ஆரம்பித்து விட்டாள். அவளால் அதை அடக்கிக் கொண்டிருக்க முடியவில்லை. எனவே அவள் பின்னால் நடந்து சென்று தன்னுடைய மகளை கட்டித் தழுவினாள். அந்த விதமாகத்தான் நான் அதை காண விரும்புகிறேன். ஆமேன். அதுவே உண்மையான நல்ல பண்டைய மாதிரியை கொண்ட இருதயத்தை தொடக்கூடிய உணர்வுகளாகும். ஓ என்னே, பண்டைய பக்குவமடைந்த முதிர்ச்சியடைந்த பரிசுத்தவான் மகிமையில் உள்ள பரம வீட்டிற்கு செல்ல ஆயத்தமாயிருக்கிறார். அப்படியே அழைப்பாணைகளுக்காக காத்திருங்கள். நீங்கள் பாருங்கள், அப்படியே ஒரு அற்புதமான நேரத்தை உடையவராய் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். சரி சகோதரர் நெவில், எப்பொழுது அவர் என்ன செய்ய விரும்புகிறாரோ செய்யலாம்.